வணக்கம். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே. ல, ள, ழ மயங்கொலிச் சொற்களின் வேறுபாடு அறிவோம். கலை. கலை என்பது ஒரு வித்தை, திறன். கலைந்து போதல், கூட்டமாக இருக்கிறவங்க தனித்தனியாக பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா, அந்த கலைந்து போதல் அப்படின்னு பொருள் தரும். கலை முகத்தின் அழகு, கலையான முகம் அப்படி சொல்லுவாங்கல்ல, அதான் கலை. அடுத்தது களை எடு, பயிர்களுக்கு இடையே தேவையில்லாத புற்செடிகள் முளைச்சிருக்கும், அதை நீக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேரு களை எடுத்தல், களை நீக்குதல், அதுதான் இந்த களை. கழை. கழை என்றால் மூங்கில். கிளி அச்சம், பயம், பலம். கிளி பறவை, பச்சை கிளி சொல்றோம் இல்லையா, அதுதான். கிழி துண்டாக்கு, முழுசா இருக்க ஒரு பொருளை பாதியா பிரிச்சு கிழிச்செடு, ஒரு வேட்டியை கொடுத்து கிழிச்சு துண்டாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கிழி. கோடு போடுதல், கோடு கிழி சொல்லுவாங்க. அடுத்தது தலை, சிரம். தலை என்பது சிரம், முதன்மை. தலை கட்டுதல், பிணைத்தல், இணைத்தல் என்ற பொருள்ல வரும். தழை இலை, புல். தாலி திருமண சடங்கினுடைய முக்கிய சின்னமாக கருதப்படுவது. கணவன் மனைவிக்கு அணிவிக்கக்கூடிய அந்த திருமண சடங்கின் சின்னம் தான் இந்த தாலி. தாளி ஒரு வகையான பனையின் பெயர் தாளி. குழம்புக்கு தாளிச்சாதான் சுவை அதிகமாகும். கடுகு உளுந்து போட்டு எண்ணெயில பொரிய விட்டு தாளிப்போம் இல்லையா, அதற்கு தான் இந்த தாளி. தாழி. தாழினா குடம். இன்னொன்று வாயகன்ற பாண்டம், முதுமக்கள் தாழி அப்படின்னு நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம், அதுதான் இந்த தாழி. தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.